ஸ்ரீராமன் ஸ்ரீதேவி கல்யாண வைபோகம், ஸ்ரீராமன் ஸ்ரீதேவி கல்யாண வைபோகம், ஆனந்தம் ஆரம்பம் ஆலய
இவர்தாம்மா மாப்பிள்ளையோட அப்பா.
ஆலய
5 பவுன் நகை இல்லாம கல்யாணத்தையும் நிறுத்துருவேன்னு சொன்னீங்களாமே, இந்தாங்க நீங்க கேட்ட நகை. இங்க வாமா, இத பாருப்பா. என் எஸ்டேட்ல வேலை செய்யறவங்க எல்லாம் எனக்கு பிள்ளை மாதிரி. இவளை கண் கலங்காம கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறோம். வரமா, வரட்டுமா?
அம்மா தாலி கட்டுற வரைக்கும் இருந்துட்டு போகணுமா?
அவர் செத்த பிறகு நான் எந்த நல்ல காரியத்திலையும் கலந்துக்கிறது இல்லப்பா. வரேன், டிரைவர் வண்டி எடுப்பா. வரேன் வரேன், எல்லாருக்கும் வரேன்.
தங்க நகை சரம் தொடுத்து தங்கை நகை முகம் ரசித்து மங்கை இவள் நலம் பாடுவேன். இந்திரனின் தேரெடுத்து சந்திரனை சீர் கொடுக்க சுந்தரனை நான் தேடுவேன்.
இப்ப நான் என்ன செய்யணும்?
உன் சித்தி கல்யாண பொண்ணுக்கு நகை கொடுத்திருக்கா, அதை நீ புடுங்கணும், இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்.
மேனேஜர் வேண்டாம்டா, பாவம்டா.
வேணாண்டாவா?
அப்படியே செய்யறேன். ஏய், நிறுத்துங்கடா கல்யாணத்தை. அந்த சத்தியவதி கிழவி 5 பவுன் நகையோட இங்க வந்ததா கேள்விப்பட்டேன். யாரோட நகையை யாரா கொடுக்கறது? கொடுங்கடா அந்த நகை.
என் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்துறாதீங்க.
தங்கச்சிங்களா?
இந்த எஸ்டேட்ல வேலை செய்யற எல்லாருமே என் தங்கச்சி மாதிரிதான். என் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்துறாதீங்க ஜமா. என் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்துறாதீங்க ஜமா. என் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்துறாதீங்க. என் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்துறாதீங்க ஜமா. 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 என் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்துறாதீங்க ஜமா.
என்னடா வேடிக்கை பாக்குற? நகையை புடுங்கு.
என்னங்கடா வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க? புடுங்கடா நகை.
தாலியை கட்டுறா.
எங்க அப்பாங்க.
உங்க பொண்ணா ஓடிட்டான்ல அச்சா, தாலியை கட்டுறா.
பெரும் மதிப்பிற்குரிய சின்ன முதலாளி, கல்யாண வீட்டுல தாலிய பறிக்க சொன்னதுக்கு என்ன சொன்னீங்க? முடியாது தாவா? முடியாது டா.
அடிக்காதீங்க, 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 சொல்ல மாட்டேன். மேனேஜர், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். சொல்லுங்க,
நான் ஒரு நாடோடி. என் கண்களுக்கு நீ உள்ளத்திலே ஒரு பசுவாக தென்படுகிறாய். ஆனால் உனக்கு புலித்தோல் போர்த்தி இருக்கிறார்கள். அதே போல் உன் சித்தி என் கண்களுக்கு புலியாக தென்படுகிறாள். ஆனால் அவள் பசுத்தோல் போர்த்தி இருக்கிறாள். என் யூகம் சரிதானா? மறுபடியும் நான் உன்னை சந்திக்கும் போது கஞ்சாடை காட்டு. மற்றவைகளை நான் கவனித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு நாடோடி.
என்னப்பா என்னாச்சு?
நம்ம பச்சைமலை எஸ்டேட்டுக்கு பக்கத்துல திடீர்னு மலைச்சரிவு ஏற்பட்டுடுச்சுங்க.
ஐயோ,
அதுக்கு கீழே தானுங்களே நம்ம மீன்சுருட்டி கிராமம் இருக்குது.
ஆமா,
எங்க குடிசையெல்லாம் நாசமா போச்சுங்க. ஏழை சனங்க நிக்க இடம் இல்லாம நடுத்தருவுல தவிக்கிறவங்க. மகராசி நீங்க தானுங்க காப்பாத்தணும்.
உயிர் சேதம் ஒண்ணு இல்லையே.
நல்ல வேளை ஒண்ணும் இல்லைங்கம்மா.
மாயா, கூப்பிட்டீங்களா மம்மி? மத்த விஷயங்களை நான் அப்புறமா வந்து சொல்றேன். இவங்களை உடனடியா நம்ம பெரிய ரத்ன பங்களா அவுட் ஹவுஸ் கூட்டிட்டு போக ஏற்பாடு பண்ணுமா? சரி மம்மி. சாப்பாடு மத்த சௌகரியங்கள்லாம் நானே வந்து ஏற்பாடு பண்றப்பா.
சரிங்கம்மா. மகராசி இந்த புண்ணியவதி நின்ன இடத்தை தொட்டு கும்பிட்டா கோடி புண்ணியம் உண்டு.
மேனேஜர்,
ஏய், யார கேட்டுறாங்க வந்தீங்க?
அம்மா தான் எங்களை தங்க சொன்னாங்க. சின்னம்மா கதவை திறந்து விடுற சாவி எடுக்க போயிருக்காங்க.
மலைச்சரிவு ஏற்பட்டா அந்த பாறை கடியிலேயே தலையை கொடுத்து சாக வேண்டியதானடா. இது என்ன சத்திரமா இல்ல சாவடியா? எல்லாரும் உடனே மூட்டை முடிச்ச கட்டிட்டு கிளம்புங்க. யார் பண்ணி உனக்கு என்ன தனியா சொல்லணுமா?
எங்களை இங்க வந்து தங்க சொன்னது அம்மா. அவங்க சொல்லட்டும், நான் போறேன்.
பெருமதிப்பிற்குரிய சின்ன முதலாளி, இந்த சவுக்கால நீ அவனை போன புரட்டு புரட்டணும். அதை இந்த கூலிக்கார பசங்க பார்க்கணும்.
பாவம், அவரை பார்த்தா நல்லவரா தெரியுது.
நான் எழுதின லெட்டரை படிச்சியா?
படிச்சேன்.
அடிச்சுக்கிட்டே பேசு,
நீங்க சொன்னது 100க்கு 100 உண்மை.
அடிச்சுக்கிட்டே பேசு,
இப்ப கூட மேனேஜரோட துப்பாக்கி என்ன குறி பார்த்துட்டு இருக்கு.
அடிச்சுக்கிட்டே பேசு,
மூலிகை பாலை கொடுத்து கொடுத்து என் வீரத்தையே சாகடிச்சிட்டாங்க.
அடிச்சுக்கிட்டே பேசு கண்ணா. போதும்பா, விடாம அடிச்சுக்கிட்டே இருக்கியே.
அந்த பைய எடுத்து போடுங்கடா.
முள்ள முள்ளால் எடுக்கிறேன், வெளியில இருந்துகிட்டே வெடிகுண்டு வைக்கிறேன். நாடி நரம்புகள்லாம் இன்னைக்கு தளர்ச்சி அடைஞ்சு போயிருக்கலாம். நீ கொடுத்த சாட்டை அடியில என் மூளையை உபயோகிச்சு அந்த நாடி நரம்புகளுக்கு சாவி கொடுத்து ஒரு நல்ல எதிர்காலத்தை உண்டாக்கல. என் பேரு
அண்ணாச்சிக்கு வெளியூர் போல இருக்கு, அதுதான் அந்த பையன்கிட்ட அப்படி பேசிவிட்டீங்க. பய ரொம்ப பொல்லாதவன், நல்ல வேளை கைய கால வாங்காம விட்டானே.
அது இருக்கட்டும். அந்த பையன் யாரு? உங்க அப்பா அம்மா யாரு? நீங்கெல்லாம் தெய்வம்னு சொல்றீங்களே, அந்த இளையதாரம் யாரு? கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன்.
சொல்லுங்க பெரியவரே.
பூமிக்கு அடியில தான் தங்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா எங்களுக்கு பூமிக்கு மேலேயே கிடைச்ச தங்கம் தான் எங்க பெரிய எஜமான்.
அந்த தங்கத்துக்கு பொண்டாட்டியா வந்து வாச்சது அசல் கோகினூர் வைரம். இவங்களுக்கு பிறந்த ஒரே பையன்தான் இந்த படுவாவி. இன்னைக்கு நம்மளை இந்த குளிர்ல படுக்க வச்சுட்டான்.
வேட்டைக்காரனுக்கு அவல் பாயசம். அப்பா அப்பா, தோட்டக்காரனுக்கு ஜவ்வரிசி பாயசம்.
எவரிசி பாயசமா?
பாருப்பா, இவ எல்லாத்தையும் குடிச்சிட்டான், எனக்கு கொஞ்சம் கூட வைக்கல.
ஐயோ, அவ இவெல்லாம் சொல்லக்கூடாதுமா. நீ என் குழந்தை, நம்ம ரெண்டு பேருக்கும் அவர் சின்ன எஜமா. சொல்லு, சின்ன எஜமா.
ஏய் குழந்தை, அவ சின்ன குழந்தைடா. அவகிட்ட போயிட்டு சின்ன எஜமான் பெரிய எஜமான் சொல்லிட்டு இருந்த உன் சீட்டை கிழிச்சிடுவேன், ஜாக்கிரதை.
ஐயய்யா, அப்பா பேரு குழந்தையா?
ஆமாம்மா, உங்க அப்பன் பேரு குழந்தைசாமி, அதை நான் சுருக்கி குழந்தைன்னு கூப்பிடுறேன்.
சரிடா விசு. உங்க பேரு விஸ்வநாத பூபதி இல்லைங்களா? அதை நான் சுருக்கி விசுன்னு கூப்பிட்டேன்.
ஐயா, நான் ரொம்ப ஏழை சாமி, ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க. சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு.
இப்போ எங்களுக்கெல்லாம் தெய்வமா இருக்காங்களே அம்மா, அவங்க சாதாரண வேலைக்காரியா தான் இந்த எஸ்டேட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க.
பெரியவரே, பெரிய முதலாளியும் அவர் சம்சாரமும் எப்படி இருந்தாங்க?
எப்படி இறந்தாங்களா? படுபாவி ரெண்டு பேரையும் ஒரே நாள்ல ரெட்டை குழா துப்பாக்கியால சுட்டு கொன்னு விட்டாங்க.
யாரு?
அந்த வேலைக்கார பாவி குழந்தைசாமி.
வேலைக்கார குழந்தைசாமியா? ஏன் சுட்டான்?
அது அந்த பாவி கடைசி வரைக்கும் கோர்ட்ல கூட சொல்லவே இல்லைங்க.
இப்ப அவன் எங்க இருக்கான்?
எந்த ஜெயில இருக்கானோ யாருக்கு தெரியும்.
பெரியவரே, அவனுக்கு ஒரு பொன் குழந்தை இருந்ததா சொன்னீங்களே?
ஆமா.
அந்த பொண்ணு இப்ப எங்க இருக்கா?
ஆண்டவனே வனமரத்து சாமி, உன் தயவுல இன்னைக்கு எங்களுக்கு நல்ல வருமானம்.
தலைவரை தெரியுமில்ல?
தெரியாது.
எக்ஸிபிஷன் நடத்த போறாரு.
அப்படியா?
ரெக்கார்ட் டான்ஸ் ஆட உன் தங்கச்சிக்கு கான்ட்ராக்ட் போடணும்.
என்னது?
ரெக்கார்ட் டான்ஸ் தெரியாது? ரெக்கார்ட் டான்ஸ்,
ரெக்கார்ட் டான்ஸ் தானே தலைவரே. ரெக்கார்ட் டான்ஸுக்கு நம்ம கான்ட்ராக்ட் போடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கண்டிஷனை பேசிக்குவோம், அப்புறம் கான்ட்ராக்ட் போடலாம்.
என்னடா கண்டிஷன்?
உன் தங்கச்சி கூட சேர்ந்து ஆடணும். என்னடா ஏண்டா, என் தங்கச்சி 10 மாசத்துல பிறந்த, உன் தலைவர் தங்கச்சி 10 மாசத்துல பிறந்தவதான்டா. என் தங்கச்சிக்கு இடுப்பொலி நோக்கண்டு பிறந்தா. டேய்,
என்ன நீ கூட பிறந்த மாதிரி பேசுற? நீங்க அண்ணா தான் அவ்வளவு அண்ணா தானட்டா.
நீ உள்ள போமா, நான் இவங்களை ஒரு புடி பிடிச்சிட்டு வரேன்.
அட, உனக்கு தூக்கம் வருது சொன்னல, நீ தூங்கு, இவனுங்களை நான் கவனிச்சுக்கிறேன்.
படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்.
அண்ணே, நாளைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போன மறந்துடாத.
என்ன?
சாமி, 13 வருஷத்துக்கு முன்னாடி என்னங்க விட்டுட்டு போன எங்க அப்பாவை மறுபடியும் கூட கொண்டாந்து சேர்த்துரு.
என்னம்மா இது பைத்தியகாரத்தனமா இருக்கு? எப்பயோ போன உங்க அப்பா எங்க இருக்காரோ, எப்படி இருக்காரோ, இல்ல இருக்காரோ இல்லையோ?
உன் வாயில் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணே. மலை மேல இருக்கிற இந்த சாமிய யாரும் கும்பிட வரதில்லைன்னு நினைச்சிட்டு இருக்கல. இந்த சாமி ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நீ வேணா பாரு, என்னையும் எங்க அப்பாவையும் நிச்சயமா இது ஒண்ணு சேர்த்துரும்.
ஐயோ, கொன்னுடாத. ஐயோ, கொன்னுடாத.
சின்னஜமா, சின்னஜமா, உமா நீ இங்கே இரு. தம்பி குழந்தை கொஞ்சம் பாத்துக்க. சின்னஜமா, உமா இங்கே இரு. அப்பா திரும்பி வருவேன். தம்பி தங்கச்சி பாத்துக்க, எங்கேயும் போகாத, இங்கே இருக்கணும். அப்பா நிச்சயம் திரும்பி வருவேன். தம்பி தங்கச்சி பாத்துக்க, இங்கே இரு, எங்கேயும் போகாத. அப்பா நிச்சயம் திரும்பி வருவேன். இங்கே இரு, எங்கேயும் போகாத. சின்னஜமா.
அண்ணே, அப்பா போய் 3 நாள் ஆச்சு. எனக்கு ரொம்ப பசிக்குது. அதனால இந்த கறி துண்டால அப்பாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போலாமா?
அப்பா வருவாரு, நான் எழுதுனதை படிப்பாரு, எனக்காக வெள்ளிக்கிழமை காத்துக்கிட்டே இருப்பாரு.
அழாத தங்கச்சி, நீ இப்படி 13 வருஷமா அழுத்தி அழுத்தி எழுதுனதான் மிச்சம். எப்ப வருவாரோ? தங்கச்சி, உங்க அப்பா வந்திருக்காரு, சீக்கிரம் வா. அப்பா அப்பா, ஆஹா குழந்தை,
ஆமா குழந்தை, ஆமா வெள்ளி.
வெள்ளி ஐயா, வாங்க ஐயா. 13 வருஷத்துக்கு அப்புறமா திரும்பி வந்துட்டீங்களே ஐயா. என் வயிற்றுல பாலை வாத்துட்டீங்களே ஐயா. இனிமே வார வாரம் இந்த மலை கோயிலுக்கு நான் கால் கணக்க நடந்து வர வேண்டாமா ஐயா? ஐயா, நான் அன்னைக்கு உங்களுக்கு கொடுத்த வாக்குப்படி உங்க பொண்ணு 13 வருஷமா காப்பாத்திட்டு இருக்கேன் ஐயா. உமா, உங்க அப்பா.
அண்ணே, எங்க அப்பா முகம் உனக்கு மறந்து போயிருக்கலாம், ஆனா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இது எங்க அப்பா இல்ல.
யோ, இந்த பொண்ணுடைய அப்பா இல்ல நீ?
இல்லைங்க.
குழந்தை ஒண்ணு ஆமான்னு சொன்னியா?
ஆமா சொன்னேன்.
வெள்ளின்னு ஒண்ணு ஆமான்னு சொன்னியா?
ஆமா சொன்னேன்.
ஏயா சொன்ன?
ஒண்ணும் இல்லைங்க, அந்த கிராமத்துல ஒரு குழந்தைகிட்ட இருந்து இந்த வெள்ளி கிண்டிய தெரியாம திருடிட்டேன். நீங்களே வச்சுங்க.